வணக்கம், நான் hemalatha my Naren ஃபுட்ஸ்லேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி Naren ஃபுட்ஸில் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நிறைய ஹேர் லாஸு, நிறையா பார்த்திங்கன்னா அயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. மெயினாக ஹேர் லாஸு ஹேர் லாஸ் நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி என்ன ப்ராடக்ட் நான் சொல்ல வந்தேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முருங்கை இலை பொடி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட முருங்கை இலை சாதப்பொடியும் கிடைக்குது, முருங்கை இலை பொடியும் கிடைக்குது. நாம் எப்படி பண்ணுறோம், நம்ம ப்ரொடக்ஷனில் நம்ம எந்த மாதிரி முருங்கை இலை பொடி பண்ணுறோம், முருங்கை சாதப்பொடி எப்படி பண்ணுறோன்னு சொல்லி ரெண்டையுமே நம்ம பார்க்கலாம். வாங்க பார்த்துடலாம். முதல்ல நம்ம இப்போ முருங்கை இலை சாதப்பொடிக்கு முதல்ல வந்து நம்ம காய வச்ச நம்ம முருங்கை இலை எடுத்து நம்ம கடாயில் போட்டு வறுக்க போகிறோம். மொறு மொறுன்னு கையில் எடுத்தோம்னா நம்ம நல்லா ஒடியிற மாதிரி கையில் எடுத்தோம்னா நல்லா ஒடியணும். அந்த அளவுக்கு அந்த பக்குவத்துக்கு நம்ம வறுக்கணும். தேவையான பொருட்கள்: எள், மிளகு, ஜீரகம், கல்லுப்பு, கருவேப்பிலை, உளுந்து, மிளகாய், கடலைப்பருப்பு, பூண்டு, புளி, பெருங்காயம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன வறுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அடுத்தது உளுந்தம்பருப்பில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். நல்லா வறுத்துட்டே இருக்கணும். நம்ம வறுக்க வறுக்க கூட வந்து இது கூட சீரகம் சீரகம் ஒரு ஸ்பூன் போடுறோம். எள், மிளகு, காஞ்ச மிளகாய், அடுத்தது அடுத்தது பூண்டு, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது புளி போடுறோம். அடுத்தது பெருங்காயம் போடுறோம். அடுத்தது உப்பு.
நம்மளுடைய முருங்கை சாதப்பொடிக்கு நம்ம வறுத்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. முருங்கை சாதப்பொடி நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துருவோம். நல்லா அரைச்சிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம சாதப்பொடி நம்மளுடைய முருங்கை சாதப்பொடி எவ்வளோ க்ரீனிஷாக, நல்லா மணமாக, எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நல்லா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம முருங்கை இலை சாதப்பொடி எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாடு இதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய முருங்கை சாதப்பொடியை. இப்போ நம்ம ப்ரொடக்ஷனில் நம்ம முருங்கை இலை பொடியும் முருங்கை சாதப்பொடி எப்படியெல்லாம் பண்ணுறேன்னு பார்த்தோம். இப்போ நம்ம முருங்கை சாதப்பொடியை நம்ம கையில் நரேன் ஃபுட்ஸோட ப்ராடக்ட் வந்துருச்சு. இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, நிறையா உடம்பு பிரச்சனைகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்குது. நம்ம முரு முருங்கை இலை பொடியாகவும் இருக்குது, நம்மக்கிட்ட சாதப்பொடியாகவும் இருக்குது. இதை வந்து நாம் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ரீட்டைலில் பண்ணி கொடுக்குறோம், ஹோல்சேல்லையும் பண்ணி கொடுக்குறோம், ஒயிட் லேபிள்லையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு நரேன் ஃபுட்ஸ்லேருந்து இந்த முருங்கை சாதப்பொடி தேவைப்படுதுன்னா nine seven nine double zero five four eight six eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். Thank you.